ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தைங்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதன் பின்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீ பெயர் பெறுவாய். உனக்கு ஒரு புதிய பெயரை நான் தருவேன். உனக்கு ஒரு புதிய நாமத்தை தருவேன். உனக்கு ஒரு புதிய நாமத்தை நான் சூட்டுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்ன நாமம்? நீ திருத்துகிறவன், பாதைகளை திருத்துகிறவன் என்று நீ பெயர் பெறும்படிக்கு உன்னோடு இருக்கிற கர்த்தராகிய நான் உனக்கு அனுக்கிரகம் செய்வேன் என்று தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இங்கே எழுதி வைக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆபிராம் என்று அழைக்கப்பட்ட அவனை ஆபிரகாம் என்று கர்த்தர் பெயர் மாற்றினார். இரண்டுமே எபிரேய வார்த்தைகள் தான். ஆனால் அவன் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஆபிராம். ஆனால் எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் வந்தானோ அவனை வாக்குத்தத்தத்தின் தந்தையாக, ஆமென், அவனை மாற்றுவதற்காக ஆபிரகாம் என்று கர்த்தர் பெயர் மாற்றினார். ஒரு புதிய அடையாளத்தை கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அதே போலதான் சாராயை சாராள் என்று ஆண்டவர் மாற்றினார். ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்தார். இவன் தேவனோடு இருக்கிறவன், இவன் கர்த்தருடைய பிள்ளை, இவன் மேல என்னுடைய அபிஷேகம் இருக்கிறது, இவன் மேல என்னுடைய அடையாளம் இருக்கிறது, இவனை கொண்டு நான் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன், இவனை குறித்த திட்டம் பெரியது, இவனை குறித்த நோக்கம் பெரியது, ஆமென், இவனை அழைத்த அழைப்பு விசேஷமானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு புதிய நாமத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து தம்முடைய சித்தத்தின் மையத்தில் அவர்களை பயன்படுத்தினதை போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார். எத்தனையோ அவமானமான பெயர்கள், எத்தனையோ ஏளனமான பெயர்கள், ஆமென், இவன் ஸ்தோத்திரம், இவனால் கட்ட முடியாது, இவனால் குடியிருக்க முடியாது, இவனால் இதை செய்ய முடியாது, இவனால் இந்த வேலைக்கு இவன் பாத்திரவான் அல்ல, இவன் இதற்கு உகந்தவன் அல்ல என்று உங்களுக்கு அநேக பட்ட பெயர்களை வைத்து இந்த உலகமும் சமுதாயமும் நண்பர்களும் உறவுகளும் கூட வேலை செய்கிறவர்களும் உங்களை ஆமென் நிந்தித்திருப்பார்கள் என்றார். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அப்படி அல்ல, பழைய பெயரில் அல்ல, உனக்கு ஒரு புதிய நாமத்தை நான் தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீ பாதைகளை திருத்துகிறவன், நீ திறப்பானதை அடைக்கிறவன். ஆமென், ஸ்தோத்திரம். உன்னால இந்த காரியத்தை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் நடுவுல இவன் தான் இதை செய்ய முடியும் என்று அதிகாரத்தோடு, ஆமென், உங்களை அந்த இடத்தில் அதிகாரப்படுத்தி உங்கள் மேல இருக்கிற அபிஷேகத்தை தனித்துவப்படுத்தி காண்பிக்கிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பெயர் பெறுவாய், நீ பெயர் பெறுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே நான் என்ன செய்வேன், பெருக பண்ணுவேன். அந்த பெயர் உனக்கு உண்டாகுங்கிறார். இன்றைக்கு கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வாராக. உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும், அவமானப்பட்ட எல்லா இடத்திலும், ஆமென், அநேகர் உங்களிடத்தில் வந்து வரிந்து மன்னிப்பு கேட்டு, இல்லை இதற்கு நான் ஆமென் உங்களை பாத்திரவான் இல்லைன்னு நான் நினைச்சேன், ஆனா உங்களால தான் செய்ய முடியும், நீங்க தான் இதை செய்யற ஆளு, ஆமென், உங்க மேலதான் அந்த அபிஷேகம் இருக்கிறது என்று அநேகர் உங்களுக்கு ஆமென் அந்த கிருபையை வழங்குகிற அந்த அபிஷேகத்தை கர்த்தரே உங்களுக்கு செய்வாராக. கர்த்தர் ஒரு புதிய நாமத்தை உங்க மேல தரிப்பாராக. நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மையின் பிரவாகம் சூழ்ந்திருக்கும்படி செய்து ஒரு புதிய நாமத்தை கர்த்தர்கள் சிரசு மேல நன்மையாய் கர்த்தர் நீர் விளங்க பண்ணும். இந்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.